Sivaganga மாவட்டம் மானாமதுரை அருகே மிளகனூர் பகுதியில் தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் உரம் வாங்குவதற்காக விவசாயிகள் காலை முதலே காத்து கிடக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜா, அங்கு மிளகனூரில் விவசாயிகள் நீண்ட நேரம் உரம் வாங்குவதற்காக காத்திருக்கக்கூடிய சூழல் நிலவுகிறது. இதற்கான காரணம் என்ன? விவசாயிகள் என்ன தெரிவிக்கிறார்கள்?
கண்டிப்பாக மிளகனூர் பகுதியில் யூரியா தட்டுப்பாடு தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் உரம் வாங்க காலை முதலே காத்து கிடக்கும் கிராம மக்கள் 10 மணிக்கு கடந்தும் ஊழியர்கள் அலுவலகத்தை திறக்காமல் மக்கள் காக்க வைத்து அலட்சியம் செய்வதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டுப்பட்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள மிளகனூர் கிராமத்தில் இந்த கிராமத்தில் சுற்றி கட்டிக்குளம், கோலவேலி, அரசகுளம், அன்னவாசல் ஆகிய கிராமங்கள் உள்ளது. இந்த கிராமங்கள் பிரதான தொழில் விவசாயம் செய்து கிராம மக்கள் சுமார் 5000 ஏக்கர் மேல் விவசாயிகள் நெல் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் 3 மாதங்களுக்கு முன் நடவு செய்யப்பட்டு நெற்பயிர்கள் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக இந்த தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் யூரியா குறைந்த அளவு நோக்கம் இருப்பதால் அதை முந்தி வாங்குவதற்கு காலை முதலே சுற்றியுள்ள கிராம மக்கள் 500க்கும் மேற்பட்ட காத்திருக்கின்றனர். மேலும் இந்த பகுதியில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு விவசாயிகள் விவசாய பணிகள் தொடங்கியதெல்லாம் யூரியா தட்டுப்பாடு என்பது தொடர்ந்து இருந்து வருவதாகவும் பகுதியில் மக்கள் குற்றச்சாட்டாக வைத்துள்ளனர். மேலும் இது குறித்து கிராமத்தில் உள்ளவர்கள் அதிகாரிகளிடம் போது தட்டுப்பாடு பல முறை புகார் தெரிவித்தும் ஆனால் எங்கள் எந்த பகுதிக்கு குறைந்த அளவு யூரியா வருவதால் விவசாய பணிகள் முழுமையாக பாதிப்படைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். குறிப்பாக 10 மணிக்கு திறக்க வேண்டிய தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கம் 11 மணியாகியும் தற்போது வரை திறக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார். தற்போது பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. அங்கு வந்த ஊழியர்களிடம் பொதுமக்கள் தங்களுடைய ரேஷன் கார்டுகளை கொடுக்க முண்டியடித்து சென்று ஊழியர்களிடம் கிராம மக்களிடையே தள்ளுமுள்ளி ஏற்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜா.
யூரியாக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம். ஆபீஸ் வந்து யூரியா தட்டுப்பாடுனால அவங்க திறக்கவும் இல்லை. யூரியா 2 லோடு வந்து இறங்கியிருக்கு. நாங்கள் காலையில் 6 மணிலேருந்து யூரியாவுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் யூரியா வந்து கொடுக்குற மாதிரி இல்லை. அவங்க 11 மணி முடிய வந்து வரல சொசைட்டிக்கு. இந்த இருக்கிற யூரியாவும் பத்தாது எங்கள் மக்களுக்கு இருக்கிறதுக்கு. அதுக்கான நடவடிக்கை அரசு எடுத்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லைன்னா நாங்கள் மறியல் பண்ணுற மாதிரி தான் வரும் போல தெரியுது. ஆனால் எங்களுக்கு வந்து யூரியா தட்டுப்பாடு ஒரு வயக்காடு கூட எந்த வயல்லையுமே யூரியா போடுறதுக்கு வழி இல்லாமல் உர தட்டுப்பாடுனால இருக்கு. இந்த கூட்ட நெரிசல்ல நிறைய பேர் மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க. இப்ப வேற மாதிரி உயிர் சேதம் கூட வந்தாலும் வரும். அந்த மாதிரி கூட்டங்கள் ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியாம இருக்கான். இதுக்கு அரசு சரியான முடிவு எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.